அனைவருக்கும் வணக்கம். அர்ச்சுனா சம்பந்தமான உணர்ச்சிகள், அவருடைய மனநிலைகள், அவருடைய எதிர்கால திட்டமிடல்கள், அவருடைய துணிச்சல்கள் சம்பந்தமான ஒரு காணொலியாக இந்த காணொலி அமையப் போகின்றது. அர்ச்சுனா சிரித்து கொண்டே எல்லாரோடும் கதைப்பார் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. உதாரணமாக தேர்தல் காலங்கள எனக்கு வாக்களிப்பீங்களா என்று அவர் சிரித்து கொண்டே கேட்கின்றார். உண்மையிலே அவர் அந்த சிரிக்கின்ற மனசு ஒரு வித்தியாசமான மனசு. சிரிப்பவன் தான் மிகப்பெரியவன். அதே போல் மிக மோசமாக கோவப்படுகின்றவரும் அர்ச்சுனா தான். இந்த கோவப்படுபவர்களை பற்றி ஒரு ஆய்வு செய்ய போனோம் என்று சொன்னால் பல்வேறு அறிஞர்களால் கூறப்பட்டிருக்கின்றது. மிக மோக மோசமாக கோ கோவப்படுகின்றவன் இந்த உலகத்தில் மிக உயர்ந்தவன் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. இதே போல் பல்வேறு சம்பவங்கள் அவர் எடுத்த வீச்சுக்கு எல்லாரையும் கேள்வி கேட்பார். எதற்கும் ஒரு துணிஞ்ச தன்மை, துணிச்சல் மிக்கவர் என்றெல்லாம் கூறப்படுகின்றது. உண்மையில் இது ஒரு ஆரோக்கியமான செயற்பாடுகளாக காணப்படுகின்றது. அதாவது இதுவரை காலமும் மற்றவர்களை பார்த்து அஞ்சிய காலம் மலையேறிவிட்டது. உதாரணமாக பெரியவர்களை, அரச உத்தியோகத்தர்களை, அதிகாரிகளை, பாராளுமன்ற உறுப்பினர்களை, அமைச்சர்களை, மருத்துவர்களை என்றெல்லாம் மக்கள் அஞ்சி அஞ்சி வாழ்ந்தார்கள். உண்மையில் இவர்கள் அனைவரும் மக்களினுடைய வரிப்பணத்தில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அதே வரிப்பணத்தை செலுத்துகின்ற மக்கள் அதே நபர்களிடம் போகின்ற போது கைகட்டி வாய்ப்பொத்தி அமைதியாக அவர்களுக்கு அஞ்சி தங்களுடைய தேவைகளை அவர்களிடம் பெற வேண்டிய சூழ்நிலை காணப்படுகின்றது. இந்த நிலையை மாற வைத்தவர் அர்ச்சுனா என்று சொல்லி இந்த தளம் ஒன்றில் கூறப்படுகின்றது. உண்மையிலே அது ஒரு யதார்த்தபூர்வமான கருத்து. அர்ச்சுனா இவ்வாறு கோவப்படுவதன் காரணமாக உண்மையில் பல்வேறு பிரச்சனைகள் வெளியில் கொண்டு வரப்படுகின்றது. ஊழல்கள், லஞ்சங்கள் என்று சொல்லி பல்வேறு பிரச்சனைகள் வெளியில் கொண்டு வரப்படுகின்றது. இனிவரும் இருபது ஆண்டுகளில் அர்ச்சுனா புதிய ஒரு சமுதாயத்தை கட்டியெழுப்புவார். புதிய இளைஞர் சமூகத்தை சமுதாயத்தை உருவாக்குவார். மாற்றம் கொண்ட ஒரு இளைஞர் படையை உருவாக்குவார். அதாவது இதுவரை காலமும் அஞ்சி இருந்த இளைஞர்களை அந்த அச்சத்திலிருந்து விடுபட்டு எவரையும் நாங்கள் கேள்வி கேட்கலாம் என்ற ஒரு நிலைப்பாட்டுக்கு கொண்டு வந்திருக்கின்றார். உண்மையிலேயே நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால், பாராளுமன்றத்தில் என்று சொன்னாலும் சரி, ஒரு சில நாட்களுக்கு முன்னர் நடந்த யாழ் மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் என்றாலும் சரி, அர்ச்சுனா துணிச்சலாக கேள்வி கேட்கின்றார். அர்ச்சுனா துணிச்சலாக கேள்வி கேட்டு போட்டு மறுநாள் அந்த அந்த கேள்வி கேட்ட அன்று அவருக்கு பல விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகின்றன. மறுநாள் பல்வேறு சம்பவங்கள் காணப்படுகின்றன. அந்த கூட்டத்தை நடத்தியவர் அர்ச்சுனா கேள்வி கேட்பதற்கான உரிமை இருக்கு என்று சொல்லியிருக்கின்றார். அதே போல் அந்த கூட்டத்தில் இருந்த ஸ்ரீதரன் என்பி என்பவர் எல்லாரையும் சமாளித்து போக வேண்டும், அரசு அதிகாரிகளை பகைக்கக்கூடாது என்ற ஒரு கருத்தை சொல்லியிருக்கின்றார். அதாவது இவ்வளவு காலம் இதே போக்குத்தான் இவர்கள் கையாண்டிருக்கின்றார்கள். அதாவது அரசு அதிகாரிகள் என்ன தவறு செய்தாலும் அவர்களோட ஒரு மென்மையான போக்கில் தான் போக வேண்டும் என்று சொல்லி சொல்கின்றார்கள். தட்டி கேட்கும் உரிமை இருக்கிறது என்பதை முதல் முதலாக வெளியுலகுக்கு காட்டியவர் அர்ச்சுனா. எனவே அர்ச்சுனாவுக்கு பல்வேறு பிரச்சனைகள் இருக்கின்றது, அவருக்கு ஆபத்து வருகின்றது. எனவே இது மக்கள் சார்ந்த பிரச்சனை. அர்ச்சுனாவை மக்கள் தான் காப்பாற்ற வேண்டும், அரசும் காப்பாற்ற வேண்டும் என்ற ஒரு கருத்து இங்கு முன்வைக்கப்பட்டிருக்கிறது. உண்மையிலே அர்ச்சுனாக்கு ஏதாவது ஆபத்து வருமானால் அது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக எழக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் அர்ச்சுனா மக்கள் சார்ந்தவர், மக்களால் அவர் கௌரவிக்கப்பட்டவர், மக்களால் அவர் மக்களினுடைய வாக்கு பலத்தினால் மக்களுடைய ஆதரவால் அவர் எழுந்து நடக்கிறார் என்று தான் சொல்லலாம். எனவே மக்கள் பலத்தோடு இருக்கிறவருக்கு எப்பவும் ஆபத்து கிடைக்காது. இதைவிட அவர் அன்று அந்த டிசிஎம் மீட்டிங் என்று சொல்வார்கள், டிஸ்ட்ரிக்ட் கோஆர்டினேட்டிங் மீட்டிங், அந்த கூ கூட்டத்தில் அவர் கதைத்தவற்றுக்கு எதிர்ப்பு கிளம்பி இருக்கிறது. போதிய விளக்கங்கள் எவருக்கும் இல்லாத காரணத்தால் தான் அன்றைய கூட்டத்தில் பல்வேறு பிரச்சனைகள் எழுந்தது என்பதை ஆதாரப்படுத்தி மறுநாள் அவர் தரவு ரீதியாக, புள்ளி விவர ரீதியாக அனைத்து அனைத்து மட்ட அரச அதிகாரிகளையும் அவர் தோலுரித்து அவர்களுடைய உண்மையான முகத்திரையை வெளியுலகுக்கு காட்டியிருக்கின்றார். உண்மையில் இது இளைஞர்கள் தற்போது இளம் சமுதாயத்துக்கு ஒரு எடுத்துக்காட்டாகவும் இதுவரை தெரியாத விடயங்களை அர்ச்சுனா ராமநாதன் வெளியுலகுக்கு கொண்டு வந்ததாகவும் காணப்படுகின்றது. உதாரணமாக பல மில்லியன் பல மில்லியன் வடமாகாணத்துக்கு கிடைத்த போதும் அந்த மில்லியன்களில் பெரும்பகுதி திருப்பிச் செல்லப்படுகின்றது. எனவே இந்த நிலை மாறப்பட வேண்டும். வடமாகாணத்துக்குரிய தேவைகள் பூர்த்தி செய்யப்படாமல் அரச உத்தியோகத்தர்களுடைய அசம்பந்த போக்கு காரணமாக பெருமளவு பணம் திருப்பி அனுப்பப்படுகின்றது. எனவே வருட முடிவில் இவ்வாறு திருப்பி அனுப்பப்படுவதனால் எமது வடமாகாணம் மிகவும் மோசமான நிலையில் பின்தள்ளக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்கிறது என்பது இன்றைய இளைஞர் மத்தியில் மிகப்பெரிய ஒரு ஆவேசமாக காணப்படுகிறது, மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக காணப்படுகிறது. எனவே இப்படியான நிகழ்வுகளை வெளியுலகுக்கு, அதாவது தமிழர்கள் மத்தியில் இதுவரை தெரியாத விடயங்களை வெளியுலகுக்கு காட்டிய மிகப்பெரிய ஒரு சிறந்த ஒரு அரசியல்வாதியாக அர்ச்சுனா ராமநாதன் திகழ்கின்றார். எதி எதிர்வரும் காலங்களில் அர்ச்சுனா ராமநாதன் நடக்கின்ற சகல பாதைகளிலும் அவர் வெற்றிகளை சூடுவார் என்பதில் எந்தவித மாற்று கருத்துக்கும் இடமில்லை. எனவே அவர்களிடம் அவர்களிடம் மக்கள் மக்கள் படை, மக்கள் மக்கள் கேடியமாக அவரை பாதுகாப்பார்கள். இளைஞர்கள் அவர்களை சூழ்ந்து நிற்பார்கள். எப்பொழுதும் இளைஞர்களால் அவர் எப்பவும் பாதுகாக்கப்படுவார். எனவே இனி வருங்காலத்தில் அர்ச்சுனா மிகச்சிறந்த ஒரு இளைஞர் சமுதாயத்தை உருவாக்குவார். கேள்வி கேட்கும் ஒரு சமுதாயத்தை உருவாக்குவார். அப்பொழுதுதான் அனைவரும் அதற்கு பதிலளிக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு அச்ச நிலையிலே தங்களுடைய கடமையை சரியாக செய்வார்கள். சோம்பேறித்தனத்தை நீக்கி மக்களுக்கு சரியான கடமை செய்ய வேண்டும். செய்யாவிட்டால் தாங்கள் கேள்வி கேட்டு தங்களுடைய பிரச்சனை வெளியுலகுக்கு தெரியும் என்ற ஒரு அச்ச நிலையை உருவாக்கியவர் இந்த அர்ச்சுனா ராமநாதன். எனவே போற்றி புகழ வேண்டிய ஒரு மிகப்பெரிய ஒரு அதிகாரியாகவும் மிகப்பெரிய ஒரு தலைவனாகவும் அர்ச்சுனா ராமநாதன் எதிர்காலத்தில் வருவார் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. இது போன்ற காணொலிகளை நீங்கள் பார்க்குறதுக்கு எமது காணொலிக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் அல்லது எமது காணொலியை நீங்கள் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்ப்பவராக இருந்தால் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களுடைய காணொலி பிடித்திருந்தால் அருகிலுள்ள லைக் பட்டனை அழுத்தி லைக் பண்ணுங்கள். எங்களுடைய காணொலியை உங்களுடைய உறவினர் நண்பர்கள் எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நல்ல கருத்துக்களை எழுதுங்கள். கருத்துக்கள் எங்களுடைய காணொலியின் வளர்ச்சிக்காக அமையட்டும். அருகில் இருக்கிற பெல் ஐக்கோனை அழுத்தி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் நீங்கள் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான அந்த நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள் என்று கூறிக்கொண்டு மேலும் நாம் சில கருத்துக்களை கூறி தொடரலாம் என்று நினைக்கின்றேன். யாழ் மாவட்டத்தில் பல பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கின்றார்கள். இருந்த போதும் அர்ச்சுனா ராமநாதன் மட்டும்தான் தட்டி கேட்கின்ற ஒரு தட்டி கேட்கின்ற ஒரு கேள்வி கேட்பவராக காணப்படுகின்றார். எல்லோரும் தாம் தமக்கு தாமே என்று சொல்லி சுயநலவாதிகளாக இருக்காமல் அர்ச்சுனா ராமநாதனுடன் ஏனைய அரசியல்வாதிகளும் ஏனைய பாராளுமன்ற உறுப்பினர்களும் சேர்ந்து பயணிக்க வேண்டும் என்பது மக்களினுடைய எதிர்பார்ப்பா எதிர்பார்ப்பாகும். எனவே அர்ச்சுனா ராமநாதன் மட்டும் இதை பார்ப்பார், நாங்கள் ஒதுங்கி நிற்போம் என்று சொல்லி இருப்பார்களானால் எதிர்வரும் காலத்திலே அவர்களுக்குரிய அரசியல் தளம் கேள்விக்குறியாக மாறும். அர்ச்சுனா ராமநாதன் தொடர்ந்து மக்களுடைய பிரச்சனைகளை கேள்வி கேட்டு அந்த பிரச்சனைகளை வெளியுலகுக்கு வெளிப்படுத்துகின்றார். அதே போல ஏனைய பாராளுமன்ற உறுப்பினர்களும் அர்ச்சுனா ராமநாதனுடைய வழியை பின்பற்றி இங்கு நடக்கின்ற ஊழல் லஞ்சங்கள் மோசடிகளை கேள்வி கேட்டு அதற்கான பரிகாரங்களை கண்டு Tamil மக்களுக்குரிய பிரச்சனைகளை தீர்க்க அவர்கள் முன்வர வேண்டும். இல்லை என்று சொன்னால் அடுத்து வருகின்ற தேர்தல்களிலே அவர்கள் தூக்கி வீசப்படுவார்கள், தூக்கி கிடாசப்படுவார்கள். இந்த மக்கள் மத்தியிலிருந்து அவர்கள் காணாமல் போவார்கள். எனவே நாம் வினயமாக கேட்பது, யாழ் மாவட்டத்தை பிரதிபலிக்கின்ற அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்களும் இந்த யாழ் மாவட்டத்தில் நடக்கின்ற பல்வேறு லஞ்சம் ஊழல் மோசடிகள் போன்ற குற்றச்சாட்டுக்களை அவர்கள் துணிந்து நின்று அர்ச்சுனா போன்று கேள்வி கேட்டு இந்த பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு முன்வர வேண்டும். எதிர்காலத்தில் ஒரு சிறந்த அரசியல்வாதிகளாக அவர்கள் மதிக்கப்படுவார்கள். எனவே அவர்கள் தங்களுடைய நிலைப்பாடுகளை மாற்றி அர்ச்சுனா போன்று செயற்பட வேண்டும் என்பது என்னுடைய கருத்து மட்டுமில்லை, பலருடைய கருத்துமாக காணப்படுகின்றது.
விஷயங்களை செய்ய மாட்டோம். சரி, அதுக்கு மாற்றீடாக அவர் போய் நின்று நிக்கட்டும். அந்த விஷயத்தை கொண்டு வந்து ஏன் இந்த இடத்துல கதைக்கிற இன்றைக்கு நீங்கள் அங்க போய் நிக்கிறதை விட கதைக்கு நிறுத்த வேண்டிய இடம் அங்கே இருக்குது.
அப்சல்யூட்லி. அதுதான் ஏனென்றா அவர் இப்ப பாராளுமன்றம் போயிடுதானே மற்ற.
நான் சில வசனங்கள் எனக்கு அர்ச்சனாவோட கோபமான வசனங்கள்லாம் வருது. அர்ச்சுனா ஏன் கோவப்பட்டு கதைக்கிறார், கோவப்பட்டு தளங்கள்ல ஏன் பண்பற்ற வார்த்தையை சொல்றாருன்னு சொன்னால் இதே கோபம் தான் இன்றைக்கு எனக்கும் வருதானே.
உண்மைதான் உண்மைதான்.
இப்ப தடு தடுத்து கதைத்து ஆக்கபூர்வமான சிந்தனை அந்த அதிகாரத்தால் யார் கொடுத்தது, யார் அனுமதித்தது, எந்த ஆளுநர் கொடுத்தவர், இதை நிப்பாட்டுங்கோன்னு சொல்லி நிப்பாட்டுறதுக்கான இடத்துல கதைக்காமல் அதுல போய் நின்று கொண்டு சமூகத்தையும் பேக்காட்டி எங்களையும் பேக்காட்டி புலம்பெயர் கட்டமைக்க கட்டமைப்புகளையும் பேக்காட்டுற இந்த சில்லறத்தனமான விஷயங்கள் நிப்பாட்டப்பட வேணும்.
இல்ல
ஆக்கப்பூர்வமா நீங்க இன்றைக்கு இதுல முடிவெடுத்திருக்கலாம், நிப்பாட்டப்பட வேணும்னு சொல்லி.
சரி, முக்கியமா ரெண்டு போராட்டம் நடக்குது ரெண்டு போராட்டம் நடக்குது.
ஆமா ஆமா, உண்மையில என்ன
ஒன்று தாதி ஆஸ்பத்திரி ஊழியர்கள், மற்றது பட்டதாரிகள், வேலை இல்லாத பட்டதாரிகள். அதுக்கு போய் ஒரு குரல் கொடுப்போம்ன்றதான் கதை இல்லையா? அவ
இல்ல வந்து யாருமே அதை பத்தி கதைக்கல, அர்ச்சுனா தவிர யாருமே அதை பத்தி கதைக்கல.
இல்ல இல்ல மற்ற மற்ற இல்ல இல்ல ஜேவி அவர் மினிஸ்டரும் மற்ற இவரும் போய் கதைச்சவர் ரெண்டு பேரும்.
அவர் பிறகு போயிருக்கிறாரோ?
இல்ல இல்ல ஓ அது அது பாத்திருக்கணும். அதுல வெளியில வந்த அவர் ரெண்டு பேரும் தான் கதைக்கிறோம். ஆனா அதை சொல்ல உடனே நான் கதை கேட்க அர்ச்சுனாவோட அந்த அந்த அதாவது மாணவர்களும் தொழில் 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 செய்கிறவர்களும் கதைத்த வடிவும் அவரோட கதைக்கிறதுக்கு ஏதோ பயந்து பயந்து கதைக்கிற மாதிரி தான் கதைக்கணும்.
ஆமா.
என்ன அவ்வளவுக்கு ஒரு ஒரு அரசியல்வாதி ஒரு சிநேகபூர்வமாக ஃப்ரெண்ட்லி மேனர்ல அப்படி கதைக்கிறதுக்கு ரெடியா இருக்கிற அர்ச்சுனா என்றபடியால் இன்றைக்கு அர்ச்சுனா பற்றி அவைகள் எதுவும் கதைக்கலாம் என்று நினைக்கிறேன். இப்படி கொஞ்சம் மற்ற என்ன சந்திரசேகரம் மாதிரி கொஞ்சம் கட்டாயமா கருப்பா இருந்தால் பயப்படுவினா.
உண்மையா மற்றது
அர்ச்சுனா வந்து வெரி ஃப்ரெண்ட்லியா மூவ் பண்றது வந்து சிலருக்கு சிலருக்கு அது வந்து சரியான ஒரு சாதகமான சூழ்நிலையை உருவாக்குது.
அவர்கள் என்ன மற்றது
அவரை பற்றி கேவலமா கதைக்கிறதுக்கு.
ஆமாண்ணா, அவர்கள் வந்து போட்டும் போட அர்ச்சுனா அதோட போட்ட
இல்ல இல்லையோ வேண்டாம், அதை கூட என்ன சிரிச்சு கொண்டுதான் கேட்கிறாரு. என்ன நீங்க எனக்கு போட்டிருக்க மாட்டீங்களடாப்பா தெரியும்.
பாத்தீங்களா இந்த மாதிரி அதுதான் அதுதான் அண்ணா, அதுதான்
அத அத வந்து இல்ல அத
அவர் அவர் ஒரு என்ன பொறுத்த வரைக்கும் எந்த எந்த பார்வையில அவனோட தனித்துவமான ஒரு தலைமைத்துவ பண்புள்ள ஒரு நபர் தான் அர்ச்சுனா. அதை என்ன பொறுத்த வரைக்கும் இன்னொரு பத்து வருஷத்துக்கு சரி, இருபது வருஷத்துக்கு சரி, அவர் போன்ற அந்த சிந்தனை கொண்ட மக்கள் நலன் சார்ந்த மக்களோட அந்நியோன்யமாக பழகக்கூடிய உள்ளார்ந்த தூய்மையான எண்ணங்களோட பழகக்கூடிய தலைமைத்துவ பண்பு கொண்ட இளைஞர்கள் உருவாக்கப்பட வேணும், உருவாக வேணும்.
என்ன
இன்றைக்கு சொல்லியிருக்காரு என்ன, நான் ஒரு அஞ்சு பேரை இன்ன விஷயத்துக்கு படிப்பிச்சு இந்த கட்டமைப்பை நான் உருவாக்க வேணும்.
ஆமா ஆமா
அப்ப சிந்தனை மாற்றங்களை உருவாக்குங்க. நாங்கள் ஒரு பெரிய ஒரு சமூகம், எங்கள்கிட்ட ஒரு பெரிய ஒரு அடிப்படை பெரிய சக்தி இருக்கு எங்கள்கிட்ட. ஆனால் அவையெல்லாம் இன்றைக்கு நேர்மறையான உண்மைக்கு புறம்பான்மை நேர்மையற்ற இடங்கள்ல பிரதிபலிக்கப்பட்டு அடக்கப்பட்டிருக்கு. ஆனால் இப்படியான மாற்றங்களை அவருக்கு பின்னால போய் உருவாக்குறதன் மூலம்தான் இளைய சமூகம் அவருக்கு பின்னால நின்று அவரை அவரை போன்ற சிந்தனையோட மாறினா மட்டும்தான் எங்களுக்கு இந்த வடக்குல பெரிய ஒரு மாற்றம் ஒன்று ஏற்படும். ஆஹ் நிச்சயமாக அதுக்கான ஒரு அடித்தளம் அவர். ஆனா இப்போ நான் சொல்றேன், அவருக்கான பாதுகாப்பு, அவருக்கான விஷயத்தை அது அந்த மக்கள் சார்ந்தது, அந்த அரசாங்கம் சார்ந்தது. அந்த அரசாங்கம் நிச்சயமாக அவர் விஷயத்துல கூட கவனம் எடுக்க வேணும். எடுக்கலைன்னு சொன்னால் நாங்கள் ஒரு பாரதூரமான ஒரு சில சில விஷயங்களை சந்திக்க வேண்டிய நிலைக்கு நிச்சயமாக கட்டாயம் தள்ளப்படுவோம்.
உண்மை உண்மை.
ஆமாண்ணா, அது நூறு வீதம் அண்ணா. அது
ரகுராமன் நான் இன்னொரு விஷயம் சொல்றேன். அதாவது இந்த சார் என்று சொல்லப்பட்டது அங்க சத்தியமூர்த்தி வந்து வலு கட்டாயமாக வந்து அங்க வேலை செய்யறவங்க நீங்க doctor என்று கூப்பிடக்கூடாது, என்ன சார் என்று கூப்பிட வேணுமென்று அடியொட்ட அவருக்கு கீழே உள்ள டாக்டர்ல இருந்து அத்தனை பேர் மட்ட தேர்வையும் ஒரு doctor doctor சத்தியமூர்த்தி என்று கூப்பிட்டா கூட அவருக்கு பிடிக்காத என்ற நிலைமையும் அப்படித்தான் அங்க நடந்திருக்கான்னு சொல்லி இன்னைக்கு நான் வாசிச்சேன். நான் அங்கே ஒரு இடத்துல வாசிச்சேன், நான் அதை யாருக்கும் போர்வர்ட் பண்ணல. அப்படித்தான் அங்க வந்து நடத்தப்பட்டிருக்கு. என்னன்னு சொன்னால் அத்தோட வந்து இப்ப நாங்கள் அங்க வந்து ஏன் நாங்கள் இங்க கதைக்க தேவையில்லை, அங்கேயே வந்து doctor சிவஞானவேல், doctor பொன்னம்பலம் அவர் வந்து வந்து அவர்கள் தடவி கதைச்ச உடனே அவர்களால வைத்தியம் செய்ய வேண்டிய நிலைக்கு இருக்காத மாதிரியான வைத்தியர்கள்லாம் இருந்தவர்கள். அவ்வளவு அன்பா கதைப்பது, அன்பா ஒரு பேஷண்ட்டை பார்ப்பது, என்ன அன்பா இருந்தவர்களை இப்ப எவ்வளவு வித்தியாசமான முறையில இங்க அந்த ஒரு அவர்கள் வந்து ஏதோ தாங்கள் பெரிய ஒரு சரி அவர்கள் டாக்டரை நாங்க மதிக்கிறோம் கடவுள் என்று சொல்லி, ஆனா அவர்கள் வந்து ஒரு அடிமைத்தன மாதிரி ஒரு பேஷண்ட்டை பார்க்கிற அளவுக்கு இருக்கக்கூடாது.
பதவி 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 உயர உயர பணிவு வேண்டும்.
ஓ ஆனா இவர்கள் வந்து இப்ப இது அப்படி இல்ல. ஒரு அன்று நேற்று ஒரு யாரோ கதைச்சு போல சொன்ன ஒரு சத்தியமூர்த்தியிட்ட போய் முகத்தை பார்த்து கொண்டு வந்து ஒரு ஒரு வருத்தத்தை சொல்லவே முடியாது, பயத்திலே ஒன்றுமே சொல்லாமல் இல்லாம போடும் என்று சொல்லி சொல்லி யாரோ. உண்மைதான் அது. ஒரு doctor என்று சொன்னா அவரோட சாந்தமா கதைச்சு என்ன என்ன உனக்கு இருக்கின்றதை வந்து அறிய வேணும்.
இல்ல
அதை அறிய முடியாது. ஓ சொல்லுங்க.
அக்கா, உண்மையிலேயே ஒரு வைத்திய தொழில் என்றது எல்லாரும் சொன்ன மாதிரி சொல்லிக் கொண்டிருக்கிற மாதிரி இறைவனுக்கு அடுத்ததாக நாங்கள் இறைவனா பார்க்கிறது வைத்திய அதிகாரிகளை, வைத்தியர்களை. இறைவன்கிட்ட கும்பிட்டு கடைசியா போய் எங்க கும்பிடுறோம், ஐயா இந்த புள்ளைய doctor நீங்க ஒரு தெய்வங்கிற புள்ளைய காப்பாத்தி கொடுங்க, இந்த மனுஷியை காப்பாத்துங்க, இந்த அம்மாவை காப்பாத்துங்க, இந்த அப்பாவை காப்பாத்துங்க, நீங்கள் கடவுள் மாதிரி என்று ஒரு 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 நிலையில தான் உங்களை வச்சு பார்க்கிறோம். இந்த சமூகம் ஒட்டுமொத்த உலகத்துல இருக்க எல்லா சமூகமும் காலில் விழுந்து கூட கும்பிட்டு அழுகிற காலங்கள் இருக்குது. இந்த பிள்ளைய காப்பாத்துங்க, எப்படியாவது காப்பாத்துங்க, உங்களால மட்டும்தான் முடியும். அப்படி உங்களை ஒரு தனித்துவமா வச்சிருக்க வேண்டிய வச்சிருக்கப்பட்ட நீங்கள் இன்றைக்கு ஒரு சில செயற்பாடுகள் இல்லை எவ்வளவு எவ்வளவு ஒரு மாற்றத்தையும் எவ்வளவு ஒரு பிறழ்வான சிந்தனையை உருவாக்கி வச்சிருக்கு சமூக மத்தியில. இன்றைக்கு ஒட்டுமொத்த டாக்டர்ன்றாலே இன்றைக்கு நாங்க வடக்குல பிள்ளையாத்தானே பார்க்க போறோம். தொண்ணூத்தி அஞ்சு வீதம் தொண்ணூத்தி வீதம் doctor நேர்மையாக இருந்து ஒரு ரெண்டு வீதம் ஒரு வீதம் டாக்டர்மா செய்த தவறுகள் இன்றைக்கு ஒட்டுமொத்த சமூகத்திலையும் இனி வைத்தியர்ண்டா நாங்கள் இப்படித்தான் பார்ப்போம்ன்ற மயில உருவாக்கி வச்சு
அப்படித்தானே வரப்போகுது நீ.
ஆஹ் பார்ப்போம். காலங்கள் இருக்குது, சிந்தனைகள் இருக்குது, தெளிவான எண்ணங்கள் இருக்குது, மாற்றங்கள் உருவாகும். பொறுமையாக இருப்போம். அவருக்கான ஒரு சந்தர்ப்பத்தை வழங்குவோம். ஒட்டுமொத்தமாக தளத்தில் இருக்கிறாங்களும் சரி, புலத்தில் இருக்கிறாங்களும் சரி, அவருக்கான ஆதரவையும் அன்பையும் உங்களால முடிஞ்ச நல்ல நல்ல விஷயங்களையும் நல்ல நல்ல தகவல்களையும் ஆக்கபூர்வமாக கொடுத்து அந்த சமூக முன்னேற்றத்துக்கு உதவி செய்யுங்க. உங்களால வழங்கப்பட அவர் ஏற்கனவே சொல்லியிருக்கார், தனக்கு எத்தனையோ தகவல்கள் வருது, ஆனா யாருடைய தகவல்களும் வெளியில வழங்கப்பட மாட்டாது, வெளியில கொடுக்கப்பட மாட்டாது, அடிப்படை விஷயங்கள் யாருக்குமே சொல்லப்பட மாட்டாது. அந்த நம்பிக்கையை உங்களுக்கு தந்திருக்கிறார். நிச்சயமாக இந்த சமூகத்துல மாற்றம் செய்ய வேண்டிய அனைத்து விஷயங்களையும் எல்லாருக்கும் எழுதி கொடுங்கோ. ஆனால் எவ்வளவு கொண்டு வந்து அதை செய்ய போயினம், ஆளுமையா கலைக்க போயினம்ன்றதை நீங்கள் கட்டாயம் அறிஞ்சிருப்பீங்க. அந்த சமூகம், அந்த சமூகத்தின் பொறுப்பு இப்ப இருக்கிற ஒரு ஒரு விஷயம், அந்த தகவல் எல்லாத்தையும் அர்ச்சுனா நபருக்கு அனுப்புங்கோ, அல்லது உங்களுக்கு நம்பிக்கை இருக்கிற எந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கும் அனுப்புங்கோ. அதையால நடவடிக்கை எடுக்க முடியாத கட்டத்துல நீங்கள் மீண்டும் அர்ச்சுனாக்கு அனுப்புங்கோ. அது நிச்சயமாக ஒரு பார்வைக்குள்ள கொண்டு வந்த கொண்டு வரப்படும் ஆக்கபூர்வமான நடவடிக்கையோடு.
ஓ மற்றதெல்லாம் முக்கியமான ஒரு வேண்டுகோள், இந்த யாராவது அவதூறு பரப்பிதான் அவைகளுக்கு குடுகுடுன்னு கொடுத்து போட்டு போகணும். கிளி கிளி என்ன அது நிறைய பேர் இருக்கு. நம்ம வந்து அவதூறு பரப்புறதுக்கண்டே வந்து இணையதளமும் இருக்குது.
இதுல நாங்க இன்றையில இருந்து ஒரு இன்றையில இருந்து ஒரு முடிவு எடுக்கணும் என்னன்னு சொன்னா, முக்கியமா இந்த லங்காசிரி என்றதை நாங்கள் ஆட்களுக்கு பரப்பணும்.
இல்ல
வந்து இதை புறக்கணிங்க புறக்கணிங்க கொண்டு இப்ப எங்களை இல்ல தொண்ணூறு பேர் நிக்க இந்த லங்காசிரியை பற்றி புறக்கணிச்சு சொன்னாக்க இது எத்தனையோ பேருக்கு பரவும். அப்படி அப்படி நாங்க ஒவ்வொரு நாளுமே இப்படியான ஊடகங்களை பற்றி ஒரு பத்து நிமிஷம் கதைக்கணும் ஆட்களுக்குள்ள.
உண்மை உண்மை.
செய்தி இவங்க எல்லாத்தையும் இந்த இதுல இருந்த ஒரு தமிழருக்கு ஒரு விரோத செயலாயும் Tamil மக்களுக்கான ஒரு நல்ல இதுகளை ஏற்படுத்தாம ஓ
சிவராஜ் சிவா சிவராஜ் சிவா சிவராஜ் சிவா, உங்கள்கிட்ட தெளிவும் உண்மையும் நேர்மையும் இருந்தால் அவர் வசனம் சொல்ற இந்த சம்பவ விளக்கங்களை மன்னிச்சு கொள்ளுங்கோ.
அவரை மேல கூப்பிடுங்க
ஒழுங்கான அப்பா அம்மாக்கு நீங்க பிறந்திருந்தால் இந்த தளத்துக்கு மேல வாங்கோ, கௌரவமா மரியாதையா கதைப்போம், உங்களோட எண்ணங்களை முன்வைங்கோ.
ப்ளீஸ் சிவராயா கம் அப் ப்ளீஸ். இங்க இதுல வந்து மேல இது கொடுத்து கேவலமா எழுதுறதை நாங்கள் விடுத்திருக்கிறோம்.
சிவராயா இது கொடுத்து
அதான் சொன்னா இப்ப அர்ச்சனாவை பார்த்து எல்லாரும் இப்ப கதையில வலிச்சுட்டாரு.
சுபா இப்படியான ஆக்களை உங்கள்ட்ட நான் சொன்னான் வந்து பார்த்து பார்த்து ஆக்களை கதை இல்லாத தூக்கி விடுங்கன்னு உங்கள்ட்ட அட்மின் தந்தனா என்ன பார்த்து கொண்டு இருக்கிறீங்களா? ஆக்களை இப்படியா தேவையில்லாம இதென்ன நிக்கிறேன்னு சொன்னா அப்படியே நாக்கு தேவையில்லை, அப்படியே எடுத்து விடுங்க.
உங்களுக்கு ஒரு தளம் இருக்கு.
அவியல் அந்த ஏலா கட்ட
அப்போ வேற வேற இடங்கள்ல இப்படி எழுதுறதுக்கான இட இடங்கள் சந்தர்ப்பங்களை அழிச்சு ஏற்ற விடாம கதைக்க விடாம பண்ற தளங்கள் இருக்குது. அங்க போய் பயணிங்க. அப்போ ஏன் நேர்மையாக உண்மையாக நடுநிலையாக பயணிச்சு கொண்டு போற தளத்துல வந்து ஒரு சமூகத்தை குழப்புறீங்க?
ஆனா அதை மூக்குள்ள மூக்குள்ள மூக்குள்ளவரை மூக்குள்ளவரை
ரகுராமண்ணா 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 நீங்க கதைக்க தேவையில்லை. கீழே இருந்து எழுதுறவையே அவரை வெளியில போடான்னு சொல்லி கதைக்கிறத காட்சி எழுதித்தான் அனுப்பினோம். நாங்கள் கதைக்க தேவையில்லை, எங்களுக்கு தெரியும்.
அவியல் ம்
நீங்கள் கதைக்காம இருக்க வேணும். அப்ப அதுதான் மரியாதை வந்து நாங்கள் கதைப்போம், நாங்கள் அவரை கலைக்க வேணும். நீங்க உங்களை உங்களை புரியாட்டி நீ
அண்ணா நான் நாங்க தானே கீழ இருந்து எழுதி தானே அனுப்புறோம். நாங்க தானே போடு தானே சொல்றேங்க.
அதான் கலைங்க.
போகாம ஒட்டி கொண்டு இருந்தா
அப்படி ரகுராமண்ணா நீங்க கதைக்க தேவையில்லை.
இல்ல நீங்க அவ அப்படி அப்படியான அப்படியான ஆக்களை தூக்கி விடுங்க.
நீங்க கதைக்க, நாங்க தானே கதைக்கிறோம். நாங்களே
நீங்க அதுல இருந்து அழிச்சு விடுங்க, எல்லாம் தூக்கி விடுங்க.
அண்ணா கொஞ்சம் விட்டு பிடிக்க தானே வேணும். என்னதான் சொல்லுவாங்க, அதெல்லாம் நாங்க தானே பேசி அனுப்பணும்.
இல்ல இல்ல அதை பற்றி நாங்க நிக்க வேற பிரச்சனை. இப்ப நாங்க நிக்க வேற பிரச்சனை. doctor வரைக்கோ அல்லாட்டிக்கு அல்லேன்னு
கீழே பார்த்துட்டு எதேச்சியா கீழே பார்த்துட்டேன்.
ரகுராமண்ணா நீங்கள் அவரை பற்றி கதையாதீங்க.
சொன்னா ரவுரா பண்ண வர கட்டங்களுக்குள்ளேயே எழுத விடாதே.
கேவலம் கதைக்கிறதுல அருகதையே இல்லை. நாங்கள்
ஓமா, நீங்க கீழே பாக்காதீங்க, கீழே பாக்காதீங்க.
முக்கியமான இப்ப
அதான் நாங்க பாக்குறோம். நாங்க தானே, நாங்க தான் பதில் குடுக்குறோம்.
அவியல் ஏலா கட்டத்துக்காக ம் ஏலா கட்டத்துக்காக வந்து எழுதினா ஆஹ்
நாங்க தானே.
இல்ல எனக்கு என்ன சிந்தனை வந்தேன்டால், இன்னைக்கு பெரிய பெரிய கட்சிகளாக
ஆஹ் என்னண்டா
இவியல் இவியல் வந்து
ஆளுமை
ஒரு தமிழின தமிழின என்ன பொறுத்தவரை தமிழின துரோகிகள் தான் நான் சொல்லுவேன்.
அங்கோடைக்கு அண்ணா அங்கோடைக்கு போறதெல்லாம்
ஏனண்டா இப்படி ஒரு தமிழர்
இல்ல இல்ல
இல்ல ரகுராமண்ணா இப்படி பாப்போம், நாங்கள் இப்படி பாப்போம்.
இப்படி ஒரு Tamil
ரகுராமண்ணா, நீங்கள் இங்க இதுல இருந்து கதைக்கிறது எப்படி என்றா, doctor அர்ச்சுனா அங்க வந்து இவ்வளவு செய்ய எவ்வளவு எதிரிகள் உருவாக, எவ்வளவு பேர் எதிர்த்து கொண்டிருப்பார்கள், எவ்வளவு பேருக்கு எதிராக அவர் வேலை செய்யணும் என்றதை ஒரு தரம் புரிய முடியாமல் இருக்கிறாங்களா இவங்க எல்லாம்.
அதுதான் இன்னொரு
புலத்துல இருந்து கொண்டு
தமிழின துரோகிகள் இப்படி செய்கிறார்கள் வந்து தமிழில் மக்கள்ல Tamil மக்கள்ல அக்கறை இல்லாம ஒருதன் ஒரு Tamil மக்கள்ல அக்கறை உள்ள ஒருதனை வந்து அவமானப்படுத்தி இப்படி செய்கிறேன்னு சொ நீங்கள் செய்கிறீங்களன்னு சொன்னா தமிழினத்தை நேசிக்காத ஒரு துரோக ஆள்.
இன்னொரு புலத்துல இருந்து கொண்டு
இல்ல, இப்ப கேட்டிருக்காரு.
ஓ, மற்றது அண்ணா இல்ல
அந்த வேர்டு கணக்கை நாங்கள் பாவிக்காத சுரேஷ்
உங்கள்ட்ட உங்கள்ட்ட எல்லாம் மனச்சாட்சி இல்லையா?
இல்ல மற்றதன்னா ஓ மற்றதன்னா எங்களுக்கு தானே நல்லது நடக்குது வந்து எங்களுக்கு நல்லது நடக்கிறதுக்கே ஏன் உங்களை இப்படி ஆப்பு வைக்கிறாங்க?
ஒரு கேள்வியை கேட்டிருக்காரு என்ன?
எல்லாம் வந்து
உங்களுக்கு தானே நன்மை.
அதுதான் விளங்குது இல்ல.
இல்ல அவர்கள் எல்லாம் வந்து.
பாடுபடுறது அர்ச்சுனா வந்து எங்களுக்காக.
அப்ப எங்களுக்கு நல்ல நடக்க ஏன் இவ்வளவு ஆப்பு நடக்குது என்றால், எங்களுக்காக, எங்கட இனத்துக்காக, எங்கட சமூகத்துல எங்கட சந்ததி வாழ்வணுன்றதுக்காக துவங்கப்பட்ட தேசிய போராட்டத்துக்கு என்ன ஆப்பு வச்சவங்க யோசிப்பாருங்க,
ஏன் இவருக்கு?
இல்ல இல்ல சில வேளை தகப்பனாக்களாரும் சிங்களாக்களாயும் இருக்கலாம் இல்ல ஒண்ணு அப்படியே நாக்களும் வந்து இருப்பினோம்.
விடுவாங்களா அவங்க?
சுரேஷ் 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 அப்படி அப்படி ஒரு இனத்தை நாங்க சொல்ல தேவையில்லை.
இல்ல இல்ல இப்ப எழுதுறாக்கள்ல இல்ல இல்ல அது சில வேளை கோவில்
எங்கட இனத்தில இப்படி வென்றவங்க ஒவ்வொரு இடத்திலையுமே கேவலமானவங்க இருப்பாங்க. ஒவ்வொரு இடத்திலும் விஷக்குழி இருக்கும்.
இல்ல அதுக்கு தான் நான் சொன்னேன். அந்த அர்த்தம் என்ன சொல்லுங்க அப்ப அந்த அர்த்தம் என்னன்னு சொன்னா உங்களுக்கு அதை விளங்கு. அந்த அப்பாக்கள் சில வேளை சிங்களமா இருக்கு இப்படி எழுதுறாக்கள் என்ன அந்த அர்த்தம் என்னன்னா விளங்கி கொள்ளும்.
இல்ல இல்ல அது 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 சுரேஷ் சுரேஷ் சிங்களவரையே நாங்க அவமதிக்கிறதா இருக்கு. சிங்களவர்களும் எவ்வளவோ நல்லவர்கள் இருக்கிறார்கள், எங்களும் எவ்வளவோ நல்லவர்கள் தான் இருக்கிறார்கள்.
யா, யா, அது சரி அது சரி ஓ, மு, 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 அது சரி அது
இல்ல அண்ணா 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 ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
இல்ல
அங்கோடைக்கு போறதெல்லாம் மாறி இங்கால வந்துட்டு அதான் பிரச்சனை.
ஆஹ் that's correct. நல்ல வேலை, அது நல்ல வேலை, நல்ல
மறுபடியும் அங்கோடைக்கு அனுப்பியாச்சு, விடுங்க, அவ்வளவுதான். அது அங்கோடைக்கு போறதெல்லாம் இங்க வந்தா அப்படிதான், என்ன செய்யறது?
டைம் ஆயிட்டாக்கு நானும் கதைச்சு கொண்டிருக்கிறேன், தொடர்ந்து கதைப்போம்.
சரி ஓகே. இப்ப வேண்டாம், நூறு பேருக்கு அறுபத்தஞ்சு பேர் கதை கேட்டு ஐம்பத்தொன்பது அறுபது பேர்ல ரெண்டு அவையல் நூறு பேருக்கு கொண்டு வந்துட்டீங்க ராமராமன்.